அகத்தியனை கண்டவுடன், சித்தனை கண்டவுடன் அழுகைதான் முதல் யோசனை.
இல்ல, நான் இன்னைக்கு தியானத்துக்கு போகலைங்க, இல்ல நான்
எப்பாடா
சரி சரி.
அழகா வச்சிருந்திருக்கேன்.
இல்லையா?
அதனால் அழுகை வரவில்லை.
ம்.
ம்.
சொல்லுங்க.
நான் கண்ட காட்சி எல்லாத்துக்குமே நான் வீடியோன்னு சொல்லியிருக்கிறேன். உண்மையிலுமே எல்லா ஒரே இதுல ஒரே ஒரே தியானத்துல நான் எல்லா காட்சியுமே கண்டேங்க.
ம்.
அது அன்னைக்கே என்னால் அது இப்போ சொல்லும் போதுமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. யானை பெரிய யானையாவும் நந்தி எங்களை பார்த்த மாதிரியும் ஜடை வந்து இப்படியே பாம்பு மாதிரி ஒரு அப்படியே இப்படி தூக்குது, ஜடை இப்படி இப்படி தூக்கி ஆட்டுனது. சமையல் கட்டுக்கு போனா அன்னபூர்ணி தாயி கூட இருந்துட்டே சமையல் பார்த்தது தினமும் பார்த்துட்டு தான்.
யார் போகணும்? சைலண்டில் ஓடணும். உள்ள உள்ள.
உமது உடல் பிணி நீங்கிய விவரத்தை, குறைந்த விவரத்தை
பூபதினா ஃபோன் பண்ணல. யார் ஃபோன்? நம்ம ஃபோன் ஃபோன்
என் உடம்பு வந்து எனக்கு கர்ப்பப்பையில கட்டின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணணும், ஒன்றரை லட்சம் கட்டிட்டு இங்கே அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
என்ன மேலே பேக் உள்ளே இருக்கா இல்லையா? யார்
நாங்கள் சரி அடுத்த நாள் வராங்க அப்படின்ட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் வந்து எதுவுமே நான் பண்ணல, சாமி விபூதி ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க, அதை மட்டுமே சாப்பிட்டு மாத்திரையும் கூட எடுத்துக்கலைங்க. இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மருந்து வாங்கி சாப்பிட்டேன். இப்போ இங்கே வந்து ஒரே ஒரு நாள் நாங்கள் சச்சாங்க தென்காசி போயிட்டு வந்து அடுத்த நாள்லேருந்து எனக்கு எதுவுமே இல்லைங்க. இப்போ வரைக்குமே எதுவுமே இல்லை. இதுக்கு மேலே சாட்சி சொல்லணும்னா ஸ்கேனர் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து தான் காட்டணும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் தென்பொதிகை மலைத்தொடரின் வடதொடரில் அமர்ந்திருக்கின்ற அற்புத கொங்குதேய மண்டலத்திலிருந்து கிளை சபை கண்டு அக்கிளை சபையினுடைய நிர்வாக காரியதரிசியாக நிற்கின்ற அருள் நிலை கொண்ட சீடனோடு ஒன்றாக வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து ஆசி பெற்ற அருள் மங்கையே அகத்தியர் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இது போன்று சான்று பிரபஞ்சம் முழுவதும் உள்ளது. இச்சபைக்கு சான்று எவனோ ஒருவன் உரைத்தான் என்று உரைப்பது உரைப்பது வெறும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்த்தும் சபை, அதிசயம் தவழும் சபை, அபூர்வம் நிகழ்த்தப் போகும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம்
நல்லாசி வழங்கி அருள்
நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலை பெறுக. ஆசிகள் சிவமகா வாலைச்சித்தன் திருக்கரத்திலிருந்து வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.